தோழர்களே, தோல் நோய்கள், psoriasis, venpulli இதெல்லாம் வந்து குணமாகிறதுக்கு ஒரு எளிய மருத்துவம் தோழர்களே. தோல் நோய்கள்லாம் ஏன் வருது அப்படின்னா, நம்ம சாதாரணமாக வந்து கழிவுகளை வெளியேற்றுறது வந்து சளி பிடிக்கும், அதுக்கு மாத்திரை போட்டு அதை நிறுத்திடுவோம். ரன்னிங் நோஸ் வரும், மாத்திரை போட்டு நிறுத்திடுவோம். அதுக்கப்புறம் வந்து சளியை வந்து மோஷனில் தள்ளறதுக்கு பண்ணோம், அப்போ வந்து லூஸ் மோஷன் வருதுன்ட்டு அதுக்கு மாத்திரை போட்டு நிறுத்திடுவோம். இல்லை வாந்தி வரும், அதுக்கு மாத்திரை போட்டு நிறுத்திடுவோம். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் உடம்பு எப்படி தான் இதை வெளியில் அனுப்புறது அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணும்போது ஸ்கின் வழியாக தான் அதை அனுப்பும். இதனால தான் தோல் நோய்கள் வந்து நமக்கு வருது. சொரியாசிஸ்லேருந்து வெண்புள்ளிகள்லேருந்து எல்லாமே வருது. கோவக்காயோட இலைகள் ஒரு இருபது இலை டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே மிக்சியில் போட்டு பச்சையாக அடித்து தண்ணி ஊற்றி உப்பு சர்க்கரை எதுவும் இல்லாமல் அப்படியே குடிச்சிருந்தாங்க. குடிச்சிட்ட கண்டிப்பாக ஒரு ஒரு மண்டலம் நல்ல ரெமெடி கிடைக்கும். வெண்புள்ளிகள்லாம் இருக்குது அப்படின்னா அடுத்தது அது சரியாகிற வரைக்கும் ரெண்டு மண்டலமோ இல்லை மூணு மண்டலம் வரைக்கும், ஒரு மண்டலம்ன்றது நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் கண்டினியூவாக அதை சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. கோவக்காய் கிடைக்கல, கோவை இலை கிடைக்கல அப்படின்னா கோவக்காய் வந்து கடையில் வாங்கிக்கோங்க. கோவக்காய் ஒரு நாலு காய் பச்சையாக போட்டு ஜூஸ் போட்டு குடிக்க ஆரம்பிச்சிருங்க. குடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தோல் நோய்கள், psoriasis, venpulli இந்த விஷயங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருங்க. இது வந்து சித்தர்கள் சொன்னது. நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஒரு எளிய வைத்தியம் இது.
venpulli பாதிப்பில் கைகாலுக்கு கர்பூகி எண்ணெய் இலவசமாக பெற மற்றும் சொரியாசிஸால் பாதிக்கப்பட்ட நண்பர்களுக்கு வெப்பாலை தைலம் இலவசமாக பெற நமது விவி ஆர்கானிக் ஷாப்பில் முதலில் மெம்பராகி கொள்ளுங்கள் நண்பர்களே.